நிலவு சின்னதாக தெரியுது பாருங்க. கிழக்கு வானத்தில் நிலவு அழகாக இருக்குது. கோவில். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். காலை தரிசனம், காலை பிரார்த்தனைகள் உங்களுக்காக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், சென்னை. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்கம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். காலை பிரார்த்தனைகள், காலை வேண்டுதல்கள் உங்களுக்காக. 18 சித்தர்கள்.
அண்ணாசாமி, ரத்தினசாமி, பாக்கியவன் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர்.
Do Annadanam, poor feeding daily in Abhijit night between 11:30 am to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்மவினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.
வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வடபழனி பகுதியில் நிறைய சித்தர்கள் தான் வந்துருக்காங்க. இந்த பரஞ்சோதி பாபா ஹோட்டல் ஆராதனை பக்கத்தில் சத்துணவு பகுதி, பரஞ்சோதி பாபா தவக்கருவறை தரிசனம் இடம்.
நல்லோர் நினைத்த நலம் இருக்க, நல்லோர் நினைத்த இவருடைய ஜீவசமாதி பால்நல்லூர் ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது. இவர் வந்து மேலையூர் வெங்கட்ராமசாமிகள், சென்னை திருப்போரூர் கிட்ட மேலையூரில் இவருடைய ஜீவசமாதி இருக்குது. பரஞ்சோதி பாபா ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூரில் ஐயா ஜீவசமாதி இருக்குது. அவர் வாழ்ந்து தவம் செய்த இடம். நல்லோர் நினைத்த நலம் இருக்க, நல்லோர் நினைத்த நலம் இருக்க, இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள்.